நந்தியின் குறுக்கே செல்லக் கூடாது ஏன் தெரியுமா? சிவன் கோவில் வாசலில் கொடிமரத்தில் அடுத்து சக்தி மண்டபம் காணப்படும். பிரதோஷ காலத்தில் இவருக்கே முக்கியத்துவம் கொடுப்பர். குறுக்கே செல்லக் கூடாது என்றும் தடை விதிப்பர். அதற்கு காரணம் உண்டு. நந்தி கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவனை பார்த்தவாறே இருக்கும். இது சிவனின் வாகனம். வாகனம் எதுவாயினும் அது ஜீவ ஆத்மாவை குறிக்கும். ஜீவ ஆத்மா கருவறையில் உள்ள பரமாத்மாவை பார்த்த வண்ணம் உள்ளது. ஜீவ ஆத்மா குறிக்கோள் இறைவனை சென்றடைய வேண்டும் என்பதுதான். அந்த கோட்பாட்டை விளக்கும் பொருளாக நந்திதேவர் சிவனை நோக்கி இருக்கிறார். ஆகவே பக்தர்கள் நந்தியின் குறுக்கே செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது கடவுளை அடைய நினைப்பவர்கள் தடுக்கும் செயலுக்கு ஒப்பாகும். சந்நிதியை மறைத்து நிற்காதீர்கள் என சொல்வது இதனால் தான். மேலும் நந்தீஸ்வரரை வணங்கி அனுமதி பெற்றே நாம் கோவிலுக்குள் நுழைய வேண்டும். அதுமட்டுமல்ல, இறைவனின் முதல் விநாயகர், கோவிலின் முதல்வன் நந்தீஸ்வரர். எனவே தான் விநாயகருக்கு உரிய அருகம்புல்லை நந்தீஸ்வரருக்கும் அணிவிக்கப்படுகிறது.